Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா verkadalai chutney தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ verkadalai chutney செய்யறதுக்காக தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வேர்க்கடலை ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்க ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலையா இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா நம்ம வறுத்துக்கலாம். இப்போ கால் மூடி தேங்காய், அது வந்து நீங்க துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமா புளி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து வேர்க்கடலையை நம்ம நல்லா வறுத்துட்டு அதை தோலை லைட்டா வந்து நீங்க கசக்கி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியா ரிமூவ் ஆயிடும். ஸோ சப்போஸ் உங்களுக்கு வறுத்த வேர்க்கடலையாவே நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா தோல்லாம் எடுத்து எதுனா வரும், அது வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலையை நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை வந்து சைடில் எடுத்து வச்சிடுறேன். இது வந்து ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்துக்கலாம். எப்பயுமே சட்னிக்கு பார்த்தீங்கன்னா பச்சையா வைக்கிறதோட இந்த மாதிரி லைட்டா வறுத்துட்டு நீங்க சட்னி அரைச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால எல்லாத்தையுமே லைட்டா வந்து ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி லைட்டா பண்ணிக்கிறேன். இப்போ மெயினா வந்து நமக்கு காஞ்ச மிளகா வறுத்துடணும். அதுக்கப்புறமா மற்ற பொருட்கள் எல்லாமே சும்மா லைட்டா வதக்குனா போதும். அதிகமா வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. ஸோ லைட்டா வந்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சைட்ல ஆற வச்சிடுறேன். ஆல்ரெடி நம்ம வேர்க்கடலை வறுத்து எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அது ஆறுனதுக்கு அப்புறமா தோல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுவுமே நல்லா ஆற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி கப் எடுத்துட்டு இப்போ வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், தேங்காய் இது எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம இதுல சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கூட நீங்க சேர்க்கறதா இருந்தா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊத்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேர்க்கடலை சட்னியா இருக்கட்டும், ஓரளவுக்கு thengai chutney யா இருக்கட்டும், ரொம்ப ஃபைனா வந்து அரைக்காம கொஞ்சம் லைட்டா இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து அரைச்சாச்சு, ஒரு பவுல்ல வந்து மாத்திட்டேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு போடணும். ஸோ தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா கடுகு அப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா வெடிச்சு வர டைம்ல ஒரே ஒரு காஞ்ச மிளகா லைட்டா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் இருந்தால் அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர டைம்ல இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால இப்போ வந்து நான் வெறும் வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கிற சட்னியில சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி. இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.